Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம நல்லா அரைச்சி nethili மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம nethili மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, அரை கிலோ nethili மீனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். nethili மீன் குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு வானல் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் செய்யும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ள எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 20 சின்ன வெங்காயத்தை தோல் மட்டும் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கோம், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயமும் பூண்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா வெங்காயம் லைட்டாக கலர் மாறி வந்திருக்கா. இந்த அளவுக்கு கலந்தாவே போதும். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்றவங்க காஷ்மீர் மிளகாத்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கினா கரெக்டாக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற 3 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியும் மிளகாத்தூளும் நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்து நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல. நல்லா தக்காளிலேருந்து எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து நல்லா மிளகாத்தூள்ல பச்சை வடை போய் நல்லா கிரேவி பார்த்துட்டு இருக்குங்களா. இப்போ இதை வெளில இறக்கிக்கோங்க, வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல மசாலா, மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் மாற்றி கொடுத்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டு பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டு பார்த்து இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இது ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போது குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்கும். பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட் உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் கொதிக்க விடுங்க. செகண்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இன்னும் உப்பே சேர்க்கல. 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கா, புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க புளி தண்ணி சேர்த்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லா குழம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்ல nethili மீனை, அதோட சேர்த்துக்கோங்க.
மீனை சேர்த்துட்டு நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு கம்மியாக இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீனோட நீங்கள் உப்பு இப்போ சேர்த்தா தான் மீனோட நல்லா பிடிச்சி நல்லா வெந்து வரும். உப்பு புளி மீனோட நல்லா சேர்ந்து வரும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மீன் வேகிற வரைக்கும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், மீன் சேர்த்து நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா மீன் நல்லா வெந்து குழம்பு எவ்வளோ நல்லா கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, நம்ம சேர்த்த மீனெல்லாம் நல்லா உடையாத நல்லா வெந்து வந்திருக்கு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாவே இருக்கும். மூடி போட்டு மூடி அடுப்புலேருந்து மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட nethili meni Kulambu இப்போ பாருங்கள், திறக்கும் போது எவ்வளோ கம கமன்னு வாசனையோட பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்த மீன் எல்லாம் உடையாத எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி nethili மீன் வாங்கினா கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.